வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இரவு பழனிசாமி. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேச போகிறோம். இளைஞர்களுக்கான ஒரு இது. ஆக்சுவலாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இந்த போட்டித் தேர்வு பிரிவில் வந்து நிறைய திட்டங்கள் இருக்குது. அதில் வந்து Naan Mudhalvan S S C, staff selection commission, railways, banking இந்த பணிகளுக்கான கட்டணமில்லா ஆறு மாத உறைவிட பயிற்சி திட்டம், ரெசிடென்சியல் கோர்ஸ் நுழைவுத் தேர்வு அறிவிப்பு நேற்று அறிவிச்சிருக்காங்க. சரியா? இப்போ இது ஏன் இன்னைக்கு முக்கியம் அப்படின்னா, இன்னைக்கு உள்ள சூழலில் தமிழக மாணவர்கள் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேயோ எஸ்எஸ்சியில் அதே மாதிரி ரயில்வேலேயோ பேங்கிங்லேயோ பயிற்சி பெற்று ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போகிற அளவுக்கு ரொம்ப குறைச்சி மக்கள் இருக்கிறாங்க. அதனால் அரசினுடைய திட்டம் இதை வந்து ஒவ்வொரு இளைஞர்களும் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம இதை வந்து சொல்கிறோம். ஏன் இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த நுழைவுத் தேர்வு எழுதியில் ஒரு ஆயிரம் மாணவர்களை ஒரு ஆளாக வந்தீங்கன்னா உங்களுடைய திறமை உங்களுக்கு தெரியும், உங்களால் வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறது தெரியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இந்த மாதிரி தேர்வை நம்ம எழுத சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி தேர்வை எழுதியில் உங்களுடைய திறமை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். சரி, இதில் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எங்கே போகணும், அப்ளை பண்ணணும், that is Naan Mudhalvan dot T N dot G O V dot இங்கே போகணும். ஸோ இன்றைக்கி அறிவிப்பட்ட தேதி வந்து அது கூட இன்னைய டேட்டுக்கு தான். சரியா? எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பனிங். அப்புறம் ஆன்லைன் விண்ணப்பமும் இன்றைக்கே தொடங்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்கம் சவரி சமர்ப்பதற்கு வந்து கடைசி டேட்டு இருபத்தி மூணு ஆறு, ஜஸ்ட்டு ஃபோர்டீன் டேஸ். நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு ஒம்பதாம் தேதி கிடைக்கும். அண்டு தேர்வு நாள் வந்து பதினாலாம் தேதி பத்து டு பதினொன்று ஒரே மணி நேரம்தான், ஒரே மணி நேரம்தான். நம்ம இது இந்த தேர்வு எப்படி நடைபெறும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து பேச போகிறோம். நீங்கள் தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. வந்து நமக்கு இந்த நான் முதல்வன் திட்டம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய வெப்சைட்டு நீங்கள் Naan Mudhalvan dot D T N dot G O V dot in இது. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு போனீங்கன்னா இங்கே போய் கிளிக் பண்ணலாம். ரைட்டா? இது ஃபஸ்ட் பார்ட், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஃபார்மட் வரும். ஓகே, இந்த இதில் நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த ஃபோன் நம்பரும் சென்ட் your O T P இந்த பகுதி இந்த ரெண்டு பகுதியும் வரும். இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இதில் டீட்டெயிலை பற்றி நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இப்போது ஓகே, இப்போ இதுதான் இந்த நம்மளுடைய இந்த நோட்டிஃபிகேஷன் நான் முதல்வன் ரெசிடென்சியல் இது வந்து. ஓகே, இப்போ இந்த இது வந்து நிறைய எக்ஸாம் இருக்குது. இது வந்து இந்த Competitive Exam அப்படிங்கிற வெர்டிக்கல், ரைட்டா? இப்போ அது நீட்டுக்கு இருக்குது, அப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இருக்குது. இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் உள்ள ஒரு வெர்டிக்கல். ஸோ இதை பற்றி நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ ரொம்ப முக்கியம் வந்து எப்படின்னா நம்ம வந்து போட்டித் தேர்வு எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு விஷயம். ஸோ நம்ம மற்ற டீட்டெயிலாம் வேணாம். இது வந்து எவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த ஒரு இது. இதில் மொத்தம் ஆயிரம் பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க, சரியா? Free food, coaching, accommodation, study material எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? அப்புறம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எஸ்எஸ்சி அண்ட் பேங்கிங் ரெண்டுமே இதில் வந்து இம்பார்ட் பண்ணுறாங்க. ஓகே, சரி. அப்புறம் இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இதில் எவ்வளோ பேர் என்னென்ன போஸ்ட்டுக்கு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Details of the number of seats. S S C cum ரயில்வேக்கு எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க? முந்நூறு பேர். இதுவும் ஆறு மாதம் தான். பேங்கிங்க்கு எழுநூறு பேர் ட்ரைனிங், இதுவும் ஆறு மாதம் தான். ஓகே, என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்? ஒரு எஸ்எஸ்சி கம் ரயில்வே எக்ஸாமுக்கு ஒரு மினிமமாக ஒரு U G degree recognised by an university in India, U G C. Eligibility one eight two thousand twenty four. ஏன் இந்த one eight two thousand twenty four வைக்கிறாங்க அப்படின்னா, இதுதான் cut off date for most of the examination including civil service, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இதை டீட்டெயிலாக பார்ப்போம். என்ன வயசுலேருந்து என்ன வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைங்க இந்த எக்ஸாமை எழுதலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இதில் டேட் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. என்ன டேட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, இருபத்தோரு வயசுனா எப்போ அந்த பையனோ ஒரு பொண்ணோ இந்த டேட்டில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன், அதாவது வந்து not later தான் அப்படின்னு அர்த்தம், இந்த டேட்டுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இருபத்தொம்போது வயசு மேக்சிமம். அப்போ ரெண்டு எட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு இந்த டேட்டுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும். இந்த டேட்டு தான் கணக்கு, இருபத்தி ஒன்று டு இருபத்தொம்போது. அப்போ இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு என்ன கொடுக்குறாங்க இவங்களுக்கு? எஸ்சி எஸ்டிக்கு எஸ்சிக்கும் எஸ்எஸ்சிக்கும் ரயில்வேஸ்க்கு எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இவங்களுக்கு அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு என்ன டேட்டு பேஸ் ரொம்ப அப்போ தொண்ணூறுலேருந்து டூ எயிட் நைன்டீன் நைன்ட்டி. அப்புறம் பிசி எம்பிசி டிஎன்சி இது இது எல்லாமே சேர்த்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் it is called O B C, other backward classes. So அதுக்கு மூணு வருஷம் டைமு. ஸோ அவங்களுக்கு டேட் என்ன? ரெண்டு எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இதுதான் டேட்டு.
ஸோ இந்த டேட்டுக்கு பின்னாடி பிறந்திருக்கணும். ஆனால் இந்த டேட்டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி மூணு இருக்கு இல்லையா, இதற்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகே, பிசி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, எஸ்சி எஸ்சிஏ அண்ட் எஸ்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, மற்றபடி ஜென்ரலாக உள்ளவங்களுக்கு வந்து ரெண்டு எட்டு தொண்ணூத்தஞ்சு. இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது persons with benchmark disability, so P W D பத்து வருஷம் அவங்களுக்கு ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்புறம் இதில் ஓபிசி பிசி எல்லாம் சேர்த்து பதிமூணு வருஷம் ரெண்டு எட்டு தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. தென் எஸ்சி எஸ்டி எஸ்டியில் பதினஞ்சு வருஷம், ஸோ நைன்டீன் எயிட்டி. இந்த டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த டேட் வரைக்கும் நம்ம எழுதலாம். ஓகே, ஸோ பட் இது வந்து எஸ்எஸ்சி எல்லாத்துக்கும். அதே மாதிரி பேங்கிங்க்கும் அதே தான். இங்கே பாருங்கள், பேங்கிங் மினிமம் இருபத்தோரு வயசு, அதே one eight two thousand twenty four, maximum ninety twenty nine years and two eight nineteen ninety five. Okay, இதே டேட் தான், இதே தான். நம்ம வந்து இதை வந்து நம்ம அதிகமாக வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறதில்ல, ஏன்னா இதே தான் மறுபடியும் நம்ம வந்து படிக்கணும் அவசியம் கிடையாது. I just scroll down. இதே பார்த்துக்கோங்க, இது இந்த சேம் திங். அஞ்சு வருஷம், மூணு வருஷம், பத்து வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு இது. So this is the same thing. So நம்ம வந்து அதிகமாக இதை வந்து டீட்டெயில் பார்க்க தேவையில்லை. Okay, so that's fine. Now next move on பண்ணுவோம். அண்டு இது நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், நம்ம தமிழில் பேசையிலே, நம்ம தமிழ் நோட்டிஃபிகேஷன் பேசையிலே பேசிட்டோம். ஸோ இது என்ன முக்கியமான விஷயம், இது வந்து டோட்டல் இன்னைக்கு, அப்புறம் கமென்ஸ்மெண்ட் இன்னைக்கு அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட்டு இருபத்தி மூணு ஆறு, ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான டேட்டு. கால் டிக்கெட் ஒம்பது ஏழு, அப்புறம் வந்து எக்ஸாம் நடத்த போகிறது பதினாலு ஏழு. ஓகே ரைட். ஏதாவது ஃபீஸ் இருக்கா? ஃபீஸ் இல்லை, நோ, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டா? அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது எங்கே தேர்வு நடக்கும்? நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல, எங்கடா இந்த தேர்வு நடக்குதுன்ட்டு. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா டிஸ்ட்ரிக்டோட கேபிட்டல்லையும் நடக்கும். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது? நம்ம ஆல்ரெடி ஒரு லிங்கில் நம்ம போய் பார்த்து நம்ம வந்து காமிச்சோம். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ண உடனே அது நம்மளை எங்கே கூட்டு போகும்? இங்கே ஒரு பக்கத்துக்கு கூட்டு போகும். இந்த பக்கத்துக்கு கூட்டு போகும். இங்கே போய் நம்ம ஃபோன் நம்பர் போட்டு நம்ம நிரப்புனோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நம்ம ஃபோன் நம்பர் அடிக்கிறோம், இங்கே நம்ம சென்டு ஓடிபின்னா நமக்கு ஓடிபி வந்துடும். ஓடிபியை பேஸ் பண்ணி நம்ம ஆன்லைன்லேயே நம்ம நிரப்பிக்கலாம். இதுதான் இந்த detail. So will go back to original page, சரியா? சரி, ரைட்டு. அப்புறம் இதில் ரொம்ப முக்கியமானது, யார் எலிஜிபிள் பண் கிடையாது அப்படின்னா, ஆல்ரெடி அரசில் இருக்கிறவங்க, கேண்டிடேட்ஸ் ஆல்ரெடி எம்ப்ளாய்டு, கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இது கிடையாது. அப்புறம் இவங்க எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணி ஆகணும். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலைன்னா கவர்மெண்ட் வந்து it has it can terminate you. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, it can terminate you. சரி, நம்ம போகிறதே வந்து நம்ம வேலைக்கு போகணுங்கிறதுக்காக தானே. சரி, இப்போ எக்ஸாம் பேட்டர்ன், எஸ்எஸ்சிக்கு நம்ம எக்ஸாம் என்ன பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், எல்லாம் அப்ஜெக்டிவ் டைப் தான், ஓஎம்ஆர் பேஸ்டு. ஓஎம்ஆரில் டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நூறு, எக்ஸாம் டியூரேஷன் ஒன் ஹவர். நல்லா பார்த்துக்கங்க, முக்கியமான விஷயம், ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ரெண்டு mark, point five negative mark. நம்ம வந்து தப்பாக எழுதுனோம்னா நெகட்டிவ் மார்க் பாயிண்ட் ஃபைவ் போயிடும். Question will be in English only. ஏன்னா இந்த தேர்வுகள் எல்லாம் இங்கிலீஷில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் நெகட்டிவ் மார்க் இருக்குது அப்படிங்கிறனால இதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டு, now நம்ம இப்போ வந்து இந்த ஸ்கீம் எப்படின்னு பார்ப்போம். ஸோ என்னென்ன question pattern for S S C and railway question paper என்னதெல்லாம்? ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங் இருபத்தஞ்சி கேள்வி ஐம்பது மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ் இருபத்தஞ்சி கேள்வி ஐம்பது மார்க்கு, குவான்டிட்டி ஆப்டிடியூடு இருபத்தஞ்சி கேள்வி ஐம்பது மார்க்கு, இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் இருபத்தஞ்சி கேள்வி ஐம்பது மார்க்கு. மொத்தம் ஒன் ஹவரு, மொத்தம் ஒன் ஹவரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட். இப்போ வந்து சப்போஸ் இந்த வந்து பிடபிள்யூ இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்கிரைப் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருபது நிமிஷம் கொடுக்கப்படும். அதான் வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் மட்டும் டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல், பத்தாம் வகுப்பு வரைக்கும். மற்றது எல்லாமே டிகிரி லெவல். மற்றது எல்லாமே இது டிகிரி, இது டிகிரி, இது டிகிரி, இது மட்டும் tenth standard level, tenth standard level. So நம்ம ஏற்கனவே போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த எக்ஸாமெல்லாம் ஈஸியாக இருக்கும். சரி, ரைட்டு. அப்புறம் அந்த சிலபஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. சிலபஸ் வந்து இதில் இருக்குது. சிலபஸ் இன்டெலிஜென்ஸ் என்னது, அப்புறம் வந்து general awareness, okay. So same thing, ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, நம்ம ஏற்கனவே படிச்சதான். அப்புறம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு இங்கே இருக்குது. So fine. Then English comprehension ரொம்ப சிம்பிளாக நம்ம கேள்வி புரிய தெரியணும், அவ்வளோதான். அப்புறம் பேங்கிங் என்ன வித்தியாசம்? சின்ன வித்தியாசம் தான் இதில். ஸ்கேம் இதில் என்ன இருக்குது? அதே objective O M R, one hour, duration one hour. Okay, இதுவும் ரெண்டு mark, point five negative mark, English only. இங்கே இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குது, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்குது. கொஸ்டின் பாருங்கள், இதில் எல்லாம் ரெண்டு மார்க் தான். ரீசனிங் எபிலிட்டி இருக்குது and economy and banking awareness, இந்த பார்ட்டு முக்கியமாக இருக்குது. ஸோ இதுவும் ஒன் ஹவரு, அப்புறம் இதுவும் one hour twenty minutes for the scribe use பண்ணுறவங்களுக்கு. ஸோ இருபத்தஞ்சி கொஸ்டின் ஐம்பது மார்க்கு, முப்பது கொஸ்டின் அறுபது மார்க்கு, முப்பது கொஸ்டின் அறுபது மார்க்கு, பதினஞ்சு கொஸ்டின் முப்பது மார்க்கு. ஸோ இங்கிலீஷ்க்கு இருபத்தஞ்சி ஐம்பது மார்க்கு, குவான்டிட்டி ஆப்டிடியூட் முப்பது அறுபது, ரீசனிங் எபிலிட்டி முப்பது அறுபது. ஸோ நம்ம எப்படி பேங்கிங்கில் இதை அப்படியே டபுளாக பண்ணுவோம், இதை சிம்பிளாக பண்ணி நமக்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணி நமக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்.
சரியா? இது நமக்கு இதே தான், சேம் தான். யோசித்து பாருங்கள். இது வந்து நம்ம நான் அவ்வளோ விளக்க தேவையில்லை. என்னென்ன சிலபஸ் அப்படிங்கிறது. ஸோ பேங்கிங் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் என்னது இருக்குது, ஸ்டாண்டர்டான ஒரே தான். அண்டு ரீசனிங் இருக்குது, அண்டு இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குது, and economy and aware current affairs, ரைட்டா? இது செலெக்ஷன் ப்ராசஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் யாருக்கு என்ன எத்தனை சீட்டு எத்தனை வேகன்சி கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். செலெக்ஷன் என்ன பண்ண போகிறாங்க? எஸ்எஸ்சி பேங்கிங் வந்து எல்லாமே ரெண்டுமே ரெசிடென்ஷியல் தான். ஸோ ரிசர்வேஷன் நமக்கு தெரியும், கம்யூனல் ரிசர்வேஷன் பேசிஸ் தான். எஸ்எஸ்சி கம் ரயில்வேக்கு முந்நூறு சீட்டு, முந்நூறு சீட்டுக்கு ஸோ பிசி இருபத்தாறு புள்ளி அஞ்சு, B C M three point five, N D இது எல்லாமே இருக்குது. ஸோ எழுபத்தொம்போது சீட்டு, பதினொன்று, அறுபது, அறுபது, நாற்பத்தஞ்சு, ஒம்பது, மூணு, ஜென்ரல் டேர்ன் தொண்ணூற்றி மூணு, மொத்தம் முந்நூறு பேர். மொத்தம் முந்நூறு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எஸ்எஸ்சிக்கும் ரயில்வேக்கும். அடுத்தது பேங்கிங்க்கு. பேங்கிங் என்ன பண்ணுறாங்க? இதே மாதிரி இதில் வந்து நாலு பர்சன்ட் சீட்டு வந்து டிசம் டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புளுக்கு இருக்காங்க. ஸோ இது பேங்கிங்க்கு மொத்தம் எழுநூறு சீட்டு பார்த்துக்கோங்க, எழுநூறு சீட்டு. அதே ப்ரெசன்டேஷன் தான். பிசிக்கு நூற்றி எண்பத்தாறு சீட்டு, அப்புறம் பிசிஎம்க்கு இருபத்தி நாலு, பேங்க் எம்பிசிக்கு நூற்றி நாற்பது, எஸ்சிக்கு நூற்றி அஞ்சு, எஸ்சிஐக்கு இருபத்தொன்று, எஸ்டிக்கு ஏழு, ஜென்ரல் டர்ன் இரநூத்தி பதினாலு, மொத்தம் எழுநூறு சீட்டு. இப்போ நீங்கள் வந்து இந்த விஷயத்தை இந்த இந்த தேர்வில் இந்த ஆயிரம் பேரில் ஒருவராக நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்வை எளிதாக எழுதி பாஸ் பண்ண முடியும், வேலை கிடைக்கும். சரி, இந்த கோர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள் இதில். ஸோ இந்த கோச்சிங் எப்படி? ஸோ இது வந்து class room session, intensive training இருக்குது, இண்டிவிஜுவல் மென்டர்ஷிப் இருக்குது, டவுட் கிளியரிங் இருக்குது, கிளாஸ் டெஸ்ட் இருக்குது, மார்க் டெஸ்ட் இருக்குது. அப்புறம் it's a residential nature. So candidate select பண்ண செலக்ட் ஆனவங்க வந்து free hostel, accommodation, food, coaching எல்லாம் இருக்குது. அப்புறம் இவங்க வந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணோம், மெட்டீரியல் ஹேண்ட் அவுட் எல்லாமே ரிலவெண்ட்டான இது எல்லாமே அவங்களுக்கு அரசே கொடுத்து விடும். ஓகே, அப்புறம் வந்து இந்த கோச்சிங் சேர்றவங்க சப்மிட் பண்ண என்னது மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு எல்லாமே இருக்கணும். ஏன்னா அவங்க ஏன்னா வேலைக்கு சேரணுங்கிறதுக்காக. And they compulsorily stay in hostel, ஹாஸ்டலில் தான் இருக்கணும். அப்புறம் residential coaching location will be intimated. எங்கே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி பண்ணுவாங்க. அதே மாதிரி காசு அண்ட் டெபாசிட் மூவாயிரரூவா நீங்கள் ரீஃபண்ட் கிடைக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அண்ட் அட்டெண்டிங் செஷன் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது ஃபர்தர் குவரி இருந்துச்சுன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். ஃபர்தர் குவரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே கேட்கலாம்? இந்த ஃபோனில் nine zero four three seven one zero two one four, nine zero four three seven one zero two double one. அதே மாதிரி இந்த N M S S C underscore banking at Naan Mudhalvan dot in. So இந்த காண்டாக்டில் நீங்கள் எதுவும் ஃபர்தர் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம இவ்வளோ விளக்கமாக கொடுத்துருக்குறோம். ஸோ மாணவர்களே, இது ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் சொல்கிற மாதிரி ஆயிரத்தில் ஒருவராக நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக காத்திருக்கிறது. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. திறமையான மாணவர்கள், ஒன்றுமே முடியலன்னு நினைக்கிறவங்க, எனக்கு கோச்சிங் பண்ண முடியாது, எங்கேயும் தங்க முடியாது, என்கிட்ட காசு இல்லை, ஆனால் உங்களுக்கு திறமை இருக்குது, திறமை இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு வழி இல்லை என்றால் இது ஒரு பெரிய ஒரு வழி. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி இதில் எக்ஸாம் எழுதி இதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு திறமை இருக்குன்னு தெரிஞ்சிடும். அந்த திறமை இந்த நம்பிக்கையிலேயே உங்களை அருமையாக ஓட்டிடும். நீங்கள் பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு வேலையை தேடி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அப்ளை பண்ணுங்கள், உடனே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த தேர்வு எழுதி மாபெரும் வெற்றியை அள்ளி குவித்து விடுங்கள். மிக்க மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.